இன்றைய மினி vlogல நான் சமைக்க போகிறது பீஃப். இது டெஸ்கோலாம் வாங்கிட்டு வந்த நாங்கள். இதுதான் சமைக்க போகிறேன். வாங்கோ வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கலாம். இறைச்சியை நல்லா மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து கொண்டுட்டேன். இப்போ நான் இதுக்குள்ளேயே இஞ்சி பூடு பேஸ்ட் கொஞ்சம், இறைச்சி கறிக்கு தேவையான அளவு தூள், கொஞ்சம் கையால் வைக்க கொஞ்சம் 1.5 கரண்டி தூள், மற்றது தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வைக்க போகிறேன். அப்பதான் இறைச்சி கறி செய்ய நல்ல டேஸ்டாக இருக்குமெண்டு நல்லா இறைச்சி எல்லாத்துலேயும் படுற அளவுக்கு தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படி ஒரு 30 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு விடுவோம். அப்பதான் அந்த மசாலா எல்லாம் ஊறி இறைச்சியோட இறைச்சி கறி வைக்கல நல்ல டேஸ்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இதை நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். இங்கே நான் தேவையான அளவு வெங்காயம், ஒரு பூடு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் இறைச்சி கறிக்கு தான் வதக்கிறதுக்காக. இது இப்போ நல்லா ஒரு 30 நிமிஷம் கிடந்து ஊறட்டும். இறைச்சி பிரட்டி வச்சு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிட்டுது. இப்போ நான் ஒரு பேன் எடுத்து தேவையான அளவு மரக்கறி எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம், பெருஞ்சீரகம் கொஞ்சம் பொரிய போட்டிருக்கிறேன். இது பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். நான் இன்றைக்கு தக்காளி பழம் போட இல்லை. இதுகளுக்கு தக்காளி பழம் போட்டால் இறைச்சி கறிகளுக்கு நல்லா இருக்காது, கொஞ்சம் புளிப்பு தன்மையை கொடுக்கும், கொஞ்சம் உரைப்பா இருக்காது. அதனால தக்காளி பழம் போடையில கடைசியாக தேசி புளி மட்டும் போடுவேன். இப்போ நான் பெருஞ்சீரகம் கடுகு பொரிஞ்சு இருக்கும் பொழுதே வெட்டி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் அதை போட்டு நல்லா பொண்ணு ரம்புற அளவுக்கு வதக்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன். ஏன்னா நல்ல உரைப்பு கறியா தூள் போட்டு தானே வைக்க போறோம். நம்ம பச்சை மிளகா நிறைய போட்டால் கொஞ்சம் ஆக வெகுத்தன்மையா இருக்கும், எங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு தான் வதக்குறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பழத்தில் வதங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோம். வெங்காயம் வதங்கட்டும்.
வெங்காயம் இப்ப கண்ணாடி பதத்துல வதங்கி கொண்டு வந்துட்டாரு. இப்ப நான் அரைச்சி வச்ச இஞ்சி பூடு பேஸ்ட் போடுறேன். ஏற்கனவே நான் இறைச்சியிலே இஞ்சி பூடு பேஸ்ட் போட்டு பெரட்டி தான் வச்சிருக்கேன். அதனால கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட். இதையும் நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதக்குவோம். இதோட கருவேப்பிலையும் இதுக்குள்ள போடுவோம். கருவேப்பிலை போடையில பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலையும் போட்டுட்டேன். கருவேப்பிலையை கிள்ளி போடணும், முழுசா போடாதீங்க. அதையும் நல்லா வதக்க, நல்ல வாசம் இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கவே நல்ல தனி ஒரு வாசனை. கொஞ்சம் பெரிய பேனை தான், கொஞ்சமா கொஞ்சம் இறைச்சி தானே கொஞ்சம், ஆனால் பெரிய பேனை, அதனால தான் வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா இருக்கு போல இருக்கு. இப்ப நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டாரு. இப்ப இதுலயே நான் கட்டி வச்ச இறைச்சியை போட போறேன். மிக்ஸ் பண்ணி வச்ச இறைச்சி தூள், உப்பு, இஞ்சி பூடு பேஸ்ட் இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. அப்படியே இதை அப்படி எண்ணெயில பிரட்டிட்டு நான் அப்படியே மூடி விட போறேன். இது கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே இந்த எண்ணெயில பிரட்டலே அவியும். கறி குழம்பு மாதிரி இல்லாம அந்த ஒரு பிரட்டல் பதத்துல தான் கறி வைக்க போறோம். அப்பதான் நல்ல டேஸ்டா இருக்காரு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வெங்காயம் போட்டெல்லாம் வெங்காயத்தோட பிரண்டு வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு உப்பெல்லாம் போட்டுட்டேன் ஆல்ரெடி. கடைசியா உப்பெல்லாம் காணுமான்னு கடைசியா பார்ப்போம். இப்ப நான் இதை ஒரு மூடி போட்டு மூடி வைப்போறேன். மீடியம் ஃப்ளேம்ல நல்லா இது பிரண்டு தண்ணி விட்டு அவியட்டும். ஒரு சொட்டு தண்ணியும் நான் விடையில பாருங்க எப்படி தண்ணி விட்டு அவியுதுண்டு. நான் இப்ப இதை கொஞ்சம் பிரட்டி விட போறேன். மேலே இருக்கிற இறைச்சியை கீழே ஆகி, கீழே இருக்கிற இறைச்சியை மேலே ஆகி, அப்பதான் சமனா அவியும். எவ்வளவு தண்ணி விட்டுருன்னு திருப்பியும் நான் நல்லா தண்ணி இதோட அவியட்டு மூடி வைக்க போறேன். அரை கப் தண்ணி கொஞ்சம் விட்டேன் நான். கறி பாருங்க நல்லா வத்திக்கணும் வந்துட்டாரு. இறைச்சியும் அவிஞ்சிட்டுது. இப்ப நான் இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் இறைச்சி சிறப்பு தூள் போட்டுட்டு அப்படியே கறியை ஓப்பன் பண்ண போறேன். உப்பெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கு. அப்படியே சரியா வரும். அந்த சூட்லயே இப்போ இதெல்லாம் இந்த மசாலா வாசம் எல்லாம் போயிடும். செம்ம வாசம் தெரியுமா கறி.
நான் கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டு இறக்க போகணும். கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கினாலும் நீங்கள் இறக்குங்க. அப்படியே மூடி இறக்கணும். மூடி விட்டு அடுப்பை ஓப்பன் பண்ண அந்த கருவேப்பிலை அதில் அவிஞ்சு நல்ல வாசமாக இருக்கும். சாப்பிடக்குள்ள தேசி புளி விடுவோம். கறியை பாருங்கோ, நல்ல பிரிட்டில் கறியாக எடுத்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க கறி, செம்ம டேஸ்டாக இருக்க போகுது இந்த கறி. நல்ல கலரில் என்னுடைய ஆத்துக்காரர் சாப்பிட்றாரு, அவரை ரிவ்யூ கேட்போம். ஹலோ, எப்படி இருக்குது கறி? Nice, it is
nice.
Wow, இங்கே பாருங்க கலர், இந்த கறியை பாருங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க இந்த சேனலில். நான் உங்கள் கௌஷி and Senthil. Bye, see you, see you. என்ன சொல்லணும் அப்பா? நிமித்து பார்த்து சொல்லுங்க, சொல்லுங்க. See you next video. Thank you all. Our enjoy பண்ணுறார் சாப்பாடை. பாய் பாய்.